அனைவருக்கும் வணக்கங்க. இந்த இடம் எங்கன்னா வேலூர் போகிற வழியில் தாங்க. இந்த பாருங்கள், இந்த இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. அது பிடிச்சதுனால தான் அதை நான் பார்த்து இந்த வீடியோ எடுத்தேன். பஸ்ஸில் போகிறப்ப தான் இந்த வீடியோ எடுத்தேன். உண்மையாக பஸ்ஸில் போகிறப்ப எடுக்கிறப்பயே இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி ரைட்டுங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா Kodumudi தாங்க போகிறோம் கோவிலுக்கு. அங்கே வேலூர்லேருந்து Kodumudi போகணுங்க. அங்கே வந்து மகுடேஸ்வரர் சன்னதி இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அங்கே கோயிலுக்கு போனால் கல்யாணம் ஆகும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அங்கே ஆற்றுல வந்து ஒரு பிள்ளையார் இருக்கிறாருங்க. ஒத்தப்படையில் ஒரு 13 15 இந்த மாதிரி தண்ணி ஊற்றணுங்க பிள்ளையாருக்கு. தண்ணி ஊற்றிட்டு அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கோயிலுக்கு போய் நம்ம வாழைப்பழம் தேங்காய் வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாங்களும் அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு காலையில் நாங்கள் புறப்பட்டு போனோங்க. சாமி நல்லா பார்த்தோம், நல்லா தரிசனம் கிடச்சிதுங்க. நீங்களும் அந்த மாதிரி கல்யாணம் ஆகலைன்னா போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். நன்றி.